Tea Kadai Kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி ஒரு சூப்பரான இன்ஸ்டன்ட் சட்னி பொடி எப்படி செய்யலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இந்த சட்னி பொடி நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு மாதம் ஆனாலும் கெட்டு போகாது. இதோட டேஸ்ட் பார்த்தீங்கன்னா நார்மலாக நம்ம வீட்டில் எப்பவும் பண்ணுற ஃப்ரெஷ்ஷான சட்னியை விட ரொம்ப சூப்பராக இருக்கும். ஹாஸ்டலில் இருக்கிறவங்க, அதோட டூர் எங்கேயாவது போகிறவங்க இந்த மாதிரி ஒரு சட்னி பொடியை ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இதை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வாங்க நம்ம பார்க்கலாம்.
வணக்கம். இன்றைக்கி நம்ம டீ கடை கிச்சனில் வந்து இன்ஸ்டன்ட் சட்னி, அதாவது உடனடியாக சட்னி எப்படி நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிறது, அது ஒரு பொடியை லெவலில் நம்ம அரைச்சி வச்சுக்கிட்டு அதை வந்து நம்ம தேவைக்கு தக்கன சட்னி எப்படி பண்ணலாம் உடனடியாக உடனடியாக அந்த மாதிரி சட்னி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு நிலக்கடலை எடுத்திருக்கோம். நிலக்கடலை ஏற்கனவே வறுத்த கடலை தான். வறுத்த கடலையில் வந்து நம்ம ஒரு ஒன்றரை கப்பு இருந்திருக்கு. இடையில பார்த்தோம்னா கால் கிலோ. அதை எடுத்து நம்ம லேசாக, அதாவது சில நேரங்களில் பொறு பொறுன்னு இருக்கும், இல்லை கொஞ்சம் பொறு பொறுப்பு இருக்காது. அதுக்காக நம்ம வந்து மறுபடியும் அதை தொலியோடு போட்டு லேசாக நம்ம சூடாக்கி எடுத்துக்கிறணும். இதில் எண்ணெய் எதுவும் கிடையாது, சும்மா சாதாரணமாக நம்ம கடலையை போட்டு மிதமான சூட்டில் நல்லா வறுத்து எடுத்துக்க போகிறோம். இப்போ நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் நல்லா வறுபட்டுருச்சு. ரெண்டு நல்லா வறுபட்டோடனே நம்ம இதை ஒரு தனியாக எடுத்து ஆற விட்டுறலாம். இப்போ நம்ம அதே கடாயில் நூறு கிராம் பொட்டுக்கடலை பொட்டுக்கடலையை நம்ம மெஷர்மெண்ட் கப்பில் அரை கப்பு இருக்கும் எடுத்துட்டு அதையும் லேசாக மிதமான சூட்டில், அதாவது மிதமான சூடு தான், அடுப்பை வந்து ஏற்றிட வேண்டாம், மிதமான சூட்டில் அதையும் லேசாக நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இதையும் நம்ம வறுத்து எடுத்தாச்சு. இதையும் நம்ம எடுத்து தனியாக ஒரு தட்டில் ஆற வச்சிட போகிறோம். நம்ம இதுக்கு காரத்துக்கு ஒரு பதினஞ்சு வரமிளகா எடுத்திருக்கோம். பதினஞ்சு வரமிளகாயும் இதில் போட்டு லேசாக அதை வறுத்து எடுத்துக்கிறணும். அதோட சேர்த்து கருவேப்பிலை கருவேப்பிலை ஒரு ரெண்டு மூணு கொத்தை எடுத்து நல்லா உருவி உள்ளே சேர்த்து நல்லா ரெண்டையும் நல்லா வறு வறுத்துக்கோங்க. கருவேப்பிலை நல்லா கொஞ்சம் மொறு மொறுன்னு வறுபட்டுறணும். இப்போ இதே நல்லா இந்த அளவுக்கு வத்தலையும் அந்த கருவேப்பிலையை வறுத்துட்டு இதையும் தனியாக எடுத்து ஆற வச்சுக்குவோம். இப்போ இதே சைஸில் ரெண்டு பூண்டு எடுத்து நல்லா காஞ்சி தோலியை மட்டும் நீக்கிட்டு இந்த மாதிரி நச்சு ஒன்று ரெண்டாக நச்சு நம்ம அதையும் லேசாக எண்ணெய் எதுவும் சேர்க்க வேண்டாம். எண்ணெய் எதுவும் சேர்க்காமலே லேசாக பொன்னிறமாக நல்லா மொறு மொறுன்னு வறுத்து எடுத்துக்கிறணும் பூண்டை. அந்த பூண்டு வறுத்து எடுக்கும் போதேவும் புளி புளி வந்து கொஞ்சமாக இந்த அளவுக்கு ஒரு நாலு பீஸ் அஞ்சு பீஸ் இருந்தால் போதும், இந்த அளவுக்கு இருந்தால் போதும். அதையும் உள்ளே போட்டு லேசாக அந்த பூண்டோடு போட்டு வறுத்து எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம நிலக்கடலை போட்டு பண்ணுறதுனால புளி போட்டால் தான் அது நல்லா அந்த டேஸ்ட் நல்லா எடுத்து கொடுக்கும். இப்போ நல்லா அந்த பூண்டை நல்லா மிதமான சூட்லேயும் போட்டு நல்லா இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கிடுவோம். இப்போ இதையும் நம்ம அதோட சேர்த்து ஆற வச்சுக்குவோம். இப்போ நம்ம நிலக்கடலை பருப்பு நல்லா வறுத்து வச்சுருக்கோம். நல்லா ஆறிடுச்சு. ஆறின பிறகு எல்லா தொலியும் நல்லா நீக்கணும். எல்லா தொலியை பூரா இப்போ நம்ம நிலக்கடலை பருப்பை நல்லா சுத்தம் பண்ணியாச்சு, தொலியெல்லாம் நீக்கியாச்சு. இதை ஒரு மிக்சி ஜாரில் நம்ம சேர்த்துக்க போகிறோம். நிலக்கடலை எல்லாத்தையுமே நல்லா மிக்சி ஜாரில் சேர்த்தாச்சு. இதை வந்து நல்லா இப்போ நம்ம பைன் பவுடரை அரைச்சி எடுத்துக்க போகிறோம்.
இப்போ நிலக்கடலை பருப்பை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. ரொம்ப பரபரன்லாம் இருக்கக்கூடாது, நைஸாக இருக்கணும். இப்போ அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நம்ம மிளகா வத்தல், பொரிகடலை, பூண்டு, புளி நம்ம எல்லாத்தையும் இதில் சேர்த்து மறுபடியும் இந்த பெரிய மிக்சி ஜாராக சேர்த்துக்கிடுவோம். இதுக்கு தேவையான உப்பு ஒரே ஒரு டீஸ்பூனு தூள் உப்பு சேர்த்தாச்சு. ஒரு அரை டீஸ்பூனு பெருங்காயத்தூள் அதையும் நம்ம இதில் சேர்த்துருங்க. இப்போ இதோட சேர்த்து இதையும் நல்லா நைஸாக அரைச்சிக்கிறணும். இப்போ வந்து இதையும் நல்லா நைஸாக அந்த மாதிரி பவுட்ரு கணக்கை அரைச்சி எடுத்துக்கிறணும். இப்போ நம்ம ரெண்டையும் தனித்தனியாக அரைச்சி வச்சுருக்கோம். இப்போ மறுபடியும் ரெண்டையும் ஒன்றா சேர்த்து அரைக்க போகிறோம். இப்போ நம்ம பெரிய மிக்சி ஜார்லேயே சேர்த்துக்கலாம். அந்த நிலக்கடலை பருப்பு அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஒரு தடவை எல்லாத்தையுமே நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இப்போ கிண்டி கொடுத்துட்டு எல்லாம் மிக்ஸ் ஆகிற மாதிரி மறுபடியும் நம்ம ஒரு ரெண்டு சுற்று விடணும். இப்போ நம்ம அதையும் சேர்த்து நல்லா பொடியை அரைச்சாச்சு. நல்லா இந்த அளவுக்கு நல்லா பொடியாக இருக்கும், நல்லா உதிரி உதிரியாக வரணும். இப்போ நம்ம வந்து அந்த இன்ஸ்டன்ட் பொடியை வந்து தாளிக்க போகிறோம். அதுக்கு ஒரே ஒரு டேபிள் ஸ்பூனு நல்லெண்ணெய். இப்போ கடாய் சூடாகிட்டு இருக்கு. ஒரு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் சூடாயிடுச்சு. எண்ணெய் சூடானோடனே கடுகு ஒரு டீஸ்பூன் போல் கடுகு, அது நல்லா பொரியட்டும். கடுகு நல்லா வெடிக்கட்டும். நல்லா வெடிச்சிக்கிட்டு இருக்கு. இந்த அளவுக்கு நல்லா வெடித்த உடனே உளுந்து உளுந்து ஒரு டீஸ்பூனு, அதையும் நல்லா பொரியட்டும் கடுகோட சேர்ந்து.
இந்த நேரத்தில் காஞ்ச மிளகா ஒரு ஆறு எடுத்து இதில் உள்ளே சேர்த்துக்கிடுவோம். அதோட கூட சேர்த்து ஒரு ரெண்டு இனுக்கு கருவேப்பிலையை உருவி உள்ளே சேர்த்துடலாம். இப்போ எல்லாமே நல்லா பொரிஞ்சிருச்சு. இந்த நேரத்தில் கிண்டி விட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஏற்கனவே அடித்து வச்சுருக்கக்கூடிய சட்னி பொடியை மொத்தத்தையும் அப்படியே இந்த இதை தாளிப்பில் சேர்த்துக்கிடுவோம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுறலாம். அந்த தாளிப்பில் இருக்கிற எண்ணெய் இந்த சட்னி பொடியோட எல்லாத்துலேயும் நல்லா கலக்கிற அளவுக்கு மொத்தமாக கலந்து விட்டுருவோம். அவ்வளோதான், நமக்கு ஒரு இன்ஸ்டன்ட் சட்னி பொடி தயாராகிருச்சு. இதை நல்லா ஆற வச்சு ஒரு டப்பாவில் எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா தேவைப்படும் போது எடுத்து அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணியை ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ நம்ம ரெடிமேடு சட்னி பொடியை வந்து நம்ம இப்போ சட்னி ஆக்க போகிறோம். இப்போ நம்ம எந்த அளவுக்கு நமக்கு தேவையோ, இன்றைக்கி நம்ம ஒரு ரெண்டு பேர் சாப்பிட்ணும், மூணு பேர் சாப்பிட்ணுன்னா தேவையான அளவு இந்த மாதிரி ஒரு ஒரு கிண்ணத்தில் பவுலில் எடுத்து வச்சுட்டு தண்ணியை கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். நம்ம கெட்டிக்கு தக்கன தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஒரு அரை டம்ளர் போல் தண்ணி சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்ருங்க. இப்போ நம்ம ரெடிமேட் சட்னியில் தண்ணியை ஊற்றி அரை டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கலக்கியாச்சு. நல்லா அந்த மாதிரி கலக்கி விட்டுட்டிங்கன்னா நல்லா மறுபடியும் நம்ம எப்படி ஃப்ரெஷ்ஷாக சட்னி அரைச்சோமோ அந்த மாதிரி வந்துடும். பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு நல்லா. இப்போ நம்ம வந்து சட்னியை கலக்கியாச்சு. கலக்கிட்டு அப்படியே இட்லியில் வந்து நம்ம தொட்டு சாப்பிடும்போது எப்படி இருக்கும் பாருங்கள், அப்படியே அருமையாக இருக்கும். இன்றைக்கி நம்ம Tea Kadai Kitchen வந்து ஒரு நல்லா ஒரு ரெண்டு, அதாவது டூ இன் ஒன், அதாவது சட்னி பொடி. சட்னி பொடியை வந்து நம்ம வந்து டைரெக்டாகவும் அப்படியேவும் நல்லா தொட்டு சாப்பிட்லாம். அது அப்படியேவும் நம்ம சட்னியாகவும் பண்ணி சாப்பிட்லாம். சட்னியாக பண்ணி சாப்பிட்றவங்களுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி நல்லா எப்போ ரியலாக உடனே வச்ச மாதிரி இருக்கும், அந்த டேஸ்ட் வந்து அப்படியே இருக்கும். அதே மாதிரி நீங்களும் ரெடி பண்ணி சாப்பிட்டு எப்படி இருந்ததுன்றதை நம்ம கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.